நேரு அவர்கள் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களிடம் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை இணைக்கிற சொல்லி கேட்டதாகவும், அதற்கு அவங்க என்ன செய்வாங்கன்னு முத்துராமலிங்க தேவர் கேட்கறதாகவும், 4 கேபினட் அமைச்சர் பதவி தருவதாக யார் சொல்றாங்க, நேருஜியோட தூதர்கள் சொல்றதாகவும், அப்போ அந்த லாக்கா தருவாரான்னு இவர் கேட்கறதாகவும், அது என்ன லாக்கான்னா வெளியுறவும் உள்துறையும் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்கறதாகவும், அவர் வந்து அதுக்கு கிண்டல் பண்ணி அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, அதெல்லாம் நமக்கு தரமாட்டாங்க, ஏன்னா சுபாஷ் பாபு மேட்டர் வெளியே வந்துடும் அப்படின்னு இவர் சொல்றதாகவும் ஒரு காட்சி வைக்கிறது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, 4 கேபினட் அமைச்சர் பதவி தரோம், நீங்க வந்து ஃபார்வர்ட் பிளாக்கை காங்கிரஸோட இணைஞ்சிருக்கீங்க, ஏன்னா காங்கிரஸ் வந்து வெளியே போனதானே ஃபார்வர்ட் பிளாக்கு, நீங்க தனியாக எதுக்கு செயல்படுறீங்க, 4 உங்களுக்கு 4 கேபினட் அமைச்சர் தரேன்னு சொல்றாங்க. இதுல வந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய அன்றைய நாடாளுமன்ற உறுப்பினரோட எண்ணிக்கை என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, 4 கேபினட் அமைச்சர் பதவி கொடுக்கணும், அவங்ககிட்ட எத்தனை எம்பி இருக்கணும்? குறைஞ்சபட்சம் ஒரு 4 எம்பியாச்சும் இருக்கணும்ல. ஆனா அவங்களுக்கு இருக்கிறதே ஒரே ஒரு எம்பி. அப்போ ஒரு எம்பிக்கு 4 கேபினட் அமைச்சர் பதவி எங்கேயா கொடுப்பாங்களா? இது வர்றாங்க எங்கேயா நடக்குமா? இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம படத்தினுடைய இயக்குனராக இருக்கட்டும், தயாரிப்பாளராக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அவங்க இந்த மாதிரி காட்சி வைக்கிறாங்க அப்படின்னா இந்த படத்துல மற்ற காட்சிகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இதுல என்ன அடுத்த விஷயம் என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த படம் வந்து கற்பனையாக உருவாக்கப்பட்ட படம் அப்படின்னு சொல்லி டைட்டில் கார்டில் போடுறாங்க. கற்பனையாக உருவாக்கப்பட்ட படம் அப்படின்னு சொன்னா முத்துராமலிங்க தேவர் என்பவர் கற்பனையானவரா? நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் கற்பனையானவரா? இல்ல அந்த படத்துல நீங்க காட்சிப்படுத்தக்கூடிய நேரு கற்பனையானவரா? அப்போ சென்சார் போர்டு அதிகாரிகள் கற்பனைன்னு சொல்லிக்கிட்டு இந்திய அரசியலில் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் போன்றவர்கள் பேரெல்லாம் காமராஜர்னு சொல்லி வைக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய தவறான செயல் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.